எங்கே வருவரனாய
வருவாரான
அந்த மக்கத்து பதியதிலே
வதியதிலே
ஏ வருவானா சுடலை ஐயா.
சுடலை ஐயா
அங்கு யாரெல்லாம் வாழ்ந்து வராய,
வாழ்ந்து வர
அங்கிலப்பைமார்கள் வாழ்ந்து வராய.
வாழ்ந்து வர
அல்லாஹ் உண்டு நாயகம் உண்டு,
நாயகம் உண்டு,
அடுத்து ஒரு தெய்வமில்லை
தெய்வம் இல்லை
என்று சொல்லி லெப்பைமார்கள்
லெப்பைமார்கள்
அல்லாஹ் உண்டு நபிகள் நாயகம் உண்டு, அடுத்த ஒரு தெய்வமில்லை என்று லெப்பைமார்கள் வாழ்ந்து வரக்கூடிய மக்கத்து பதிலே வருகிறாரின் அப்பன் மாயாண்டி சுடலை ஈசன் பேச்சி அம்மாள் முண்ட சுவாமி மூன்று பேர்களும் வந்து நான் வந்திருக்கும் புதுமை அறிய வேண்டும் தெரிய வேண்டும் என்று என்ன செய்கிறார்கள்?
இல்லை இல்லை அல்லவா? ஆமா, வருகிறார் அல்லவா? வந்து வந்து அறிய ஆமா, என்ன என்னையா செய்கின்றார்கள்?
அவர்கள் ஏமசம வேளையிலே
வேலையிலே
நல்ல இலை குலுங்க நேரத்திலே
நேரத்திலே
நல்ல சமாதி சமம் போலே
சாமம் போலே
நல்ல சரிசாம வேளையிலே
வேலையிலே
நல்ல நெஞ்சதிண்டு நெஞ்சருக்கும்
நெஞ்சருக்கும்
நல்ல நடுக்கூறு சாமம் போலே
சாமம் போலே
வருகிறார்கள் மூன்று பேரும்.
மூன்று பேரும்
வந்திருக்கும் புதுமை இதனை
தன்னை
மக்க மக்கள் அறியேனுமே.
வேண்டும்
எம் பேச்சி அம்மா சுடலை முண்டல்
முண்டா
மூன்று பேரும் என்னையா செய்கிறார்கள்? சாமாதி சாமம்
என்ன என்னையா செய்கின்றார்கள் அல்லவா?
சரி சாம நேரம்.
ஆமா,
நஞ்சடிண்டு நஞ்சருக்கும் நடுக்கூறு சாமத்தில்
ஆ நடுகூரி சாமம் அல்லவா?
இந்த சுடலை ஆண்டவன் வந்திருக்கும் புதுமையை அறிய வேண்டும் என்று என்ன அட்டகாசம் செய்கிறான்.
அறிய வேண்டும், தெரிய வேண்டும் அல்லவா? என்ன என்ன அட்டகாசம் செய்கின்றார்?
ஐயவரவரை போறவரை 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 வதை மோசம் பண்ணுகிறார் பண்ணுகிறார்.
போறவரை வரை ஆ
வரவரை போறவரை போறவரை
வாரவரை போறவரை போறவரை
போறவரை
மதமசம் செய்கின்றான் செய்கின்றான்.
வாரவரை போறவரை போறவர்
போறவரை
ஏ அதை மோசம் செய்கின்றான் செய்கின்றான் அல்லவா?
வதை மோசம் பண்ணுகிறான், அட்டா துட்டி பண்ணுகிறான், ஆரவாரம் செய்கிறான்.
செய்கின்றான்.
என்ன என்ன செய்கிறான்?
இன்னும் என்னையா செய்கின்றான்?
அவன் நேரம் தப்பி வாரே வரை நெஞ்சடியால் அடிக்கிறானே.
யானே
அவன் சமயம் தப்பி வாரே வரை தடி கொண்டு சாத்துகிறாய், முன்னளப்ப புடுங்குகிறாய். அங்கே ஒரு தெருவில் அழுகை சத்தம்,
அழுகை சத்தோ
மறு தெருவில் குலவை சத்தம்.
உளவை சத்தோ
ஐயமாட்டெலும்பு செங்காமட்டை வாரிக்கல்ல அழறிவார ஆட்டெலும்பு செங்கல் துண்டு
உண்டு
அடுக்கடுக்க எரிகிறானே.
கின்றானே
மோட்டில் தீய கொளுத்தினான எம் ஊர்க்கமுள்ள சுடலை ஐயா, எம் ஆயாண்டி முண்டே சுவாமி வதை மோசம் பண்ணுகிறார், அட்டா துட்டி பண்ணுகிறார். ஆண்டவன் சுடலை பேச்சி அம்மாள் முண்டை சுவாமி அட்டா துட்டி பண்ணுகின்றான், ஆரவாரம் செய்கிறான்.
சுவாமி அப்படி செய்கின்றான் அல்லவா?
வாரவரை போறவரை வதை மோசம் பண்ணுகிறான்.
வதை மோசம் செய்கின்றான் இந்த சுடலை அல்லவா?
மோட்டில் தீயை கொளுத்தினாய்,
மோட்டு தீய கொளுத்துகின்றான்
மூர்க்கமுள்ள சுடலை ஈசனானமை மோட்டு தீயை கொளுத்தி அட்டகாசம் செய்கின்ற போது பார்த்தார்கள் எப்பைமார்கள்.
சுடலை ஈசன் முண்டன் எல்லாம் செய்க செய்கின்ற போது பார்த்தார்கள் அல்லவா?
பச்சளங்குழந்தைகளை பதற பதற அடிக்கிறாய்,
ஆ அடிக்கின்றான் அல்லவா?
நேரந்தப்பி வாரவரை நெஞ்சடியால் அடிக்கிறாய்.
அடிக்கின்றான் அல்லவா?
இப்படி அட்டா துட்டி செய்கின்ற போது பார்த்தாரே ரெப்பைமார்கள், இது அல்லாவின் குறையோ என்று,
ஆ செய்கின்ற போது பார்த்து பார்த்தோம் குறையிருக்கு
நபிகள் நாயகம் குறையோ என்று
குறைகள் ஒன்று
எண்ணுகிறார் சிந்தையிலே.
சிந்தையிலே
என்னவென்று நாம் பார்க்கணுமே
பார்க்க வேண்டும்.
என்று பேச்சு மகே சுடலை தெய்வம்
சுடலை தெய்வோ
அவன் அட்டகாசம் செய்யும் வேலை
ஏழை
அறிந்தார்கள் அப்பைமாறு.
வார்கள்
நல்லதொரு தினம் பார்த்து
ஆர்த்தி
விட்டதொரு நாளையிலே கந்தூரிதானி நடத்துகிற சந்தன கூட எடுத்து தெருவீதி வருவார்கள்.
எடுத்து சந்தன குடமெடுத்து சந்தன குடமெடுத்து தெருவீதி வருகின்றார்.
அவன் தெருவீதி வர வேலை
ஏழை
அறிந்தார் இழப்பைமார்கள்.
மார்கள்
சந்தன கூடெடுத்து தெருவீதி வருகின்ற போது அறிந்தார் என் அப்பன் மாயாண்டி, நான் வந்திருக்கும் புதுமை இன்னும் அறியவில்லையே, என்ன செய்வது என்று சொல்லி இந்த லெப்பைமார் இடத்திலே சுடலை ஈசன் வந்திருப்பதை தெரிய வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறார்?
அவா அறிந்தான் அல்லவா? அறிய அறியவில்லை அல்லவா என்று சொல்லி தெரிய வேண்டும் அல்லவா? என்ன என்னையா செய்கின்றான்?
ஐ சந்தனே கூடைத்தானே அவன் கல்லெடுத்து உடைப்பானா.
உடைத்தானே உடைப்பான
சந்தன கூடை உடைத்த போரு
உடைத்த போது
பார்த்தார்கள் லெப்பைமார்கள்,
லெப்பைமார்கள்
என்ன மாயம் ஏது மாயம்
மாயோ
ஒன்றுமைதானே தெரியலையே.
இல்லையே.
லெப்பைமார்கள் என்ன மாயம் என்றறிகிறார்கள், ஏதுவென்று பார்க்கிறார்கள்.
அது அறியவில்லை அல்லவா? பாக்கி பார்க்கின்றார்கள்.
அப்படி பார்க்கின்ற போது சந்தனை கூடை உடைத்தது யாரோ என்று லெப்பைமார்கள் அங்கு இங்கும் பார்க்கிறார்கள்.
யார் யாரோ அப்படி பார்க்கின்றார்கள்.
ஆகாத சகுனம் நடக்கிறதே என்பதாக லெப்பைமார்
ஆமா, லெப்பை லெப்பைமார்கள் அல்லவா
கூடி நின்று பேசுகின்ற போது பார்த்தார் இந்த மாயாண்டி, இந்த சுடலை ஆண்டவர் என்ன செய்கிறார்?
பேசுகின்ற போது பார்க்கின்றார் அல்லவா? என்ன என்னையா செய்கின்றார்?
அதில் ஒரு லெப்பை மேலே
மேலே
அணைக்கிறாகந்தானே ஆகி
ஆகி
ஆதாளி போடுவானா,
வானா
அட்டகாசம் பண்ணுகிறாய், அங்கு இங்கு ஓடுகிறாய், ஆனை போலே அலறுகிறாய், அலறல் சத்தம் போடுகிறாய், பூனை போலே பதுங்குகிறாய். அவன் புலிப்பாய்ச்சல் பாய்வானான் அங்கு இங்கும் சாடினான்.
அவா
புலிபாய்ச்சல் பாய்ந்தான்.
பயந்தா பயந்தான்.
லெப்பைமார் முன்னாலே அங்கும் இங்கும் சாடி ஓடி நிற்கிறான்.
அப்படி சாடி ஓடி. ஆமா,
பார்த்தார்கள் லெப்பைமார்கள், நீ யாரப்பா, எந்த ஊர், எந்த தேசம், ஓ ஊரும் என்னட, பெயரை சொல்லட,
லைபை லைபைமார்கள் பார்த்தார்கள் அல்லவா? எந்த ஊர் எந்த தேசம் ஐயா? ஊரு என்னடா பெயரை சொல்லடா,
ஊட்ட இடந்த ரேகை என்னட,
உற்றதோரு ரேகை சொல்லடா.
எங்கிருந்து இங்கே வந்த, இங்கே வந்த என்னிடத்தில் சொல்லிடவ, நீ எங்கள் இடத்தில் சொல்லடவ.
எங்கிருந்து இங்கு வந்தாய், இங்கு வந்தாய், என்னிடத்தில் சொல்லடவாய். ஆ
ஊருமெல்ல பெயருமெல்ல உற்றையிடம்
ரேகை என்ன
எங்கிருந்து நீ
இங்கு வந்தாய்
யாரடவ என்று சொல்லி
சொல்லி
லெப்பைமார்கள் கேட்ட போது
போது
பார்த்தானே அப்பன் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
சுடலை சுடலை.
நான் யார் தெரியுமா?
ஆ யார் யாரப்பா?
இந்த மெக்கத்தை பதியிலே வந்திருப்பது நான் யார் என்று சொல்லவா?
ஆமா. ஆ யார் யார் என்று சொல்லப்பா.
எங்கிருந்து வந்தேன் என்று சொல்லவா?
ஆ சொல்லு சொல்லு.
என் பெயரை சொல்லவா?
அப்படி.
மாயாண்டி சுடலை ஆண்டவன் சொல்லுகிறான் எப்படி?
ஆமா. எப்படி எப்படி ஐயா சொல்லுகின்றான்?
நான் கையில ஏலே பிறந்த பிள்ளையே,
பிறந்த பிள்ளை
ஏலப்பைமார்களிடமறிலே மாயாண்டி சொல்லுகிறான், கையில ஏலே நான் பிறந்த பிள்ளை,
பிறந்த பிள்ளை
நான் கனக வரங்கள் எல்லாம் பெற்ற பிள்ளையே,
கைலையிலே பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளையே,
கனகவரம் பெற்ற பிள்ளை.
நான் மணி விளக்கில் பிறந்த பிள்ளையே,
பிறந்த பிள்ளை
நாம் மாமிசத்தை கலந்த பிள்ளையே,
கலந்த பிள்ளை
தீச்சுடரில் பிறந்த பாலன், நான் பார்வதிக்கு பிள்ளையாக,
பிறந்த பாலன் பிள்ளையாக
பகவானுக்கும் பிள்ளையாக,
பிள்ளையாக
நான் கையிலே பிறந்தேனேடா,
பிறந்தேனடா.
கையிலையில் பிறந்தேனடா.
ஆமா ஆமா.
நான் பார்வதிக்கும்
அடி
பகவானுக்கும் பிள்ளையாய் நான் பிறந்தேன்.
ஆ பிறந்தேன் அல்லவா?
சுடர் ஒளியிலே பிறந்தேனடா,
பிறந்தேன் பிறந்தேனடா.
மணி விளக்கில் பிறந்தேன்.
பிறந்தேன் பிறந்தேனடா.
மாயாண்டி சுடலை என் பேரு.
சுடலை சுடலை அல்லவா?
நான் பூலோகந்த வந்தேனடா.
என்னடா இதிலே
லட்சுமாரிடமதிலே பாலகை சுடலை சொல்ல
இல்ல
மக்கத்து பதியேறிலே
இதிலே
மைதின் கொல்லி வாசலிலே
வாசலிலே
பேச்சு என்று ஒரு விடமா, சுடலை என்று ஒரு விடமா,
பேச்சு என்று ஒரு விடமா, சுடலை என்று ஒரு விடமா,
முண்டன் என்று ஒரு பீடமா, நிலையம் அது தரவோ வேணும் என்று மாயாண்டி கேட்ட வேளை
விடமா வேண்டும் வேலை
பார்த்தார்கள் அப்பை மாறை. ஏ அப்பா மாயாண்டி சுடலையே,
ஆர்கள். சொல்ல சொல்லு.
அல்லாஹ் உண்டு, அடுத்து ஒரு தெய்வமே இல்லையே. உன்னை நிலையமிட்டு நாங்கள் வணங்க முடியாது. என்னை வணங்காவிட்டாய் மக்கத்து பதியை
அம்மா மண்ணாக்கி விடுவேன் அல்லவா?
மண்ணோடு மண்ணாக்கிடுவேனடா
ஏய்
என்று மாயாண்டி சொன்ன வேளை
வேலை
பார்த்தார்கள் அப்பை மாறை.
ஆர்கள்.
மாயாண்டி சுடலை பேச்சு என்று ஒரு
நாடு.
உலக
புகழும் நாடு.
அப்படி வருகின்ற போது
வாழையாக பேச்சியம்மன் கிருபையாலே, பேச்சியம்மன் கிருபையாலே, பேருவோடு வாழ வேண்டும்.
ஆதி சிவலப்பேரி மூவாறு கூடி வரும்.
களமதற்கு, களமதற்கு,
முக்கூடை.
களமதற்கு,
ஏ
சிவலப்பேரி
சுடலை
களமதற்கு, களமதற்கு,
ஏ வருகிறானே சுடலை.
களமதற்கு, சிவலப்பேரி களமதற்கு ஏகி வாராய் மாயாண்டி.
சுவாமி. ஆதி சிவலப்பேரி மூவாறு கூடி வரும் முக்கூடை.
ஆ.
ஓடி வரும்.